அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் உத்திர நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். உத்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். அது வந்து சிம்ம ராசிக்கு வரும், கன்னி ராசிக்கு வரும். அதாவது ஒரே நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ராசிக்கு வரும், ஸ்ப்ளிட் ஆகும், ரெண்டு ராசிக்கு ஸ்ப்ளிட் ஆகும். இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம் சொல்லுவாங்க. சிம்மம் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நல்ல ஒரு துடிப்பானவர்களாக இருப்பாங்க, முன்கோபியாக இருப்பாங்க, பிடிவாதக்காரங்களா, வைராகி மிக்கவங்களா, கோவக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இறக்க குணம், இறக்க சுபாவம் இருக்கவங்க தான் அந்த சிம்மராசிக்காரங்க. உத்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். சூரியனோட நட்சத்திரம் சூரியனோட வீட்டில் சிம்ம ராசியில் இருக்குது. இப்போ ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க, அதிகார பதவியில் இருக்கவங்க சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க, அடுத்தவங்களை ஆளுமை செய்வாங்க, அடுத்தவங்களை வழி நடத்துகிறவங்களா இருப்பாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க, மனிதாபிமானம் மிக்கவங்களா, இறக்க குணம் மிக்கவங்களா இருப்பாங்க இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரக்காரங்க. அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க. ஒரு சில பேர்லாம் தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த நட்சத்திரம் தான் சிம்மராசி உத்தர நட்சத்திரம் தான். கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரங்க இந்த நட்சத்திரம். பிறக்கும் போதே சூரிய தசை. உத்தர நட்சத்திரங்கிறது சூரியனோட நட்சத்திரம். பிறக்கும் போதே சூரிய தசைங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட சூரியன் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 5-6 வருஷம் சூரிய தசை நடந்துடும். சூரியன் வந்து 6 வருஷம் தசை நடத்துவார். நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் நீங்கள் ஆரம்ப பகுதியில் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 6 வருஷம் தசை நடந்துடும். ரெண்டாவது உங்களுக்கு சந்திர தசை. சந்திரன் வந்து 10 வருஷம். இப்போ சூரியன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்துச்சாருன்னா சின்ன வயசுல தந்தையோட ஆதரவு கிடைக்காது, தந்தை பாசமெல்லாம் கிடைக்காம போயிடும் 6 வயசு பக்கம். சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னா சின்ன வயசுலேயே தந்தையோட ஆதரவு, தந்தையோட அன்பு பாசம் அவங்களுக்கு முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கும். சந்திரன் அது 6 வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வயசு வரைக்கும் 10 வருஷம் சந்திர தசை நடக்கும். இந்த சந்திரன் நல்லா இருந்துட்டாருன்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், அம்மாவோட பாசம், அம்மா தாயோட பாசம் முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கும். சந்திரனும் கெட்டு போயிட்டாருன்னா அம்மாவுக்கு சின்ன வயசுல உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறது, ஒரு அடிக்கடி ஹெல்த் கண்டிஷனில் பாதிப்பு ஏற்படுறது, தாய் பாசம் கிடைக்காம போகிறது எல்லாமே இந்த சந்திரன் கெட்டு போனவங்களுக்கு நடக்குது. இப்போ சூரியனும் சந்திரனும் ரொம்ப முக்கியமான தசை. இப்போ சூரியன் ஜாதகத்தில் நல்லா இருந்து சந்திரன் நல்லா இருந்துட்டாங்கன்னா சின்ன வயசுல அம்மா அப்பா பாசம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். சூரியன் மட்டும் நல்லா இருந்து சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னா தாய் பாசம், தந்தை பாசம் கிடைச்சிரும். சந்திரன் மட்டும் நல்லா இருந்து சூரியன் கெட்டு போயிட்டாருன்னா அம்மா பாசம் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்கள் ஜாதகத்தில் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். சூரியன் நல்லா இருக்கணும், குருவோட சம்மந்தப்பட்டு, சுக்கிரனோட சம்மந்தப்பட்டு, சந்திரனோட சம்மந்தப்பட்டு, வளர்பிறை சந்திரனோட தொடர்பெல்லாம் இருந்துட்டாருன்னா சூரியன் நல்லா பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அதேமாதிரி சந்திரனுக்கு வந்து குருவோட தொடர்பு, சுபகிரகத்தோட தொடர்பு நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்துட்டாருன்னா சந்திரன் உங்களுக்கு வலிமையாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ சூரியன் சந்திரன் ரொம்ப முக்கியமான கிரகங்கள்.
16 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 15-16 வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரிய சந்திர தசை நடக்கும். செவ்வாய் தசை 15 வயசுக்கு மேலே வரக்கூடிய செவ்வாய் தசை, அதில் தான் ஒரு சில பேர் அந்த விளையாட்டுத்துறையில் ஸ்கூல் படிக்கும் போது இல்லை காலேஜ் போகும்போது அந்த விளையாட்டுத்துறையில் இந்த வாலிபால், ஃபுட்பால், அந்த கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம் வருது பார்த்தீங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா செவ்வாய்ங்கிறது விளையாட்டுக்கு உண்டான அமைப்பு. சின்ன வயசுல ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணுவாங்க, உடல் பயிற்சி செய்கிறது, கட்டுமஸ்தான ஒரு உடல் வச்சுக்கிறது, ஃபிட்டாக உடம்பு வச்சுக்கிறதெல்லாம் இந்த செவ்வாய் தசையில் தான் உங்களுக்கு நடக்கும். 15 வயசுக்கு மேலே வரக்கூடிய செவ்வாய் தசை விளையாட்டு மேலே ஆர்வம் காமிக்கும், விளையாட்டுத்துறையில் ஆர்வத்தை கொண்டு போகும். உடலில் கட்டுமஸ்தாக கட்டுக்கோப்பாக வைக்கிறது எல்லாமே இந்த செவ்வாய் தசையில் தான் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கிட்டத்தட்ட 20, 21, 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை தான். 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும். அந்த 22 வயசுக்கு மேலே செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ராகு தசை வருங்க. ஒரு சில பேர் 22 வயசுக்கு மேலே ஐடி ஃபீல்டில் போய் செட்டில் ஆகி வெளிநாடு போயிடுறாங்க பார்த்தீங்களா. பிறந்தோர் ஒன்றா இருக்கும், வெளியூரில் போய் ஒரு இடம் செட்டில் ஆவாங்க. என்ன காரணம்னா 22 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்கும் 18 வருஷம் ராகு தசை நடக்கும். அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரகத்தோடு சேர்ந்துட்டாருன்னா கண்டிப்பாக ராகு நல்ல ஒரு உங்களை வழி நடத்திட்டு போயிடுவார். ராகு கெட்ட கிரகங்களோட சம்மந்தப்பட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக 22 வயசுக்கு அப்புறம் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும், தவறான வழிக்கு போவீங்க, தவறான தொடர்புகள் ஏற்படும், இல்லீகல் கான்ட்ராக்ட் ஏற்படும், தவறான நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அறிமுகமாகும். அந்த டைமில் அந்த 22லேருந்து 40 வயசு வரைக்கும் உங்கள் வாழ்க்கை பால்னு சொல்லிடலாம். வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போகும். ஆளே காலி பண்ணுறதெல்லாம் அந்த ராகு தசையில் தான், ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும். 22 வயசுக்கு மேலே அப்ராடு போய் செட்டில் ஆகிறாங்க. லண்டன், யூகே, சிங்கப்பூர், மலேசியாலெல்லாம் போய் செட்டில் ஆகிறாங்க பார்த்தீங்களா, கனடாலெல்லாம் செட்டில் ஆகிறவங்க ஜாதகம் பார்த்தா இந்த ராகு தசை நடக்குங்க. 22 வயசுக்கு மேலே வரக்கூடிய இந்த ராகு தசையில் அப்ராடில் போய் செட்டில் ஆகிறாங்க. ஏன்னா அந்நிய கிரகம், அந்நிய பிளானெட்டு தான் ராகு கேதுக்கள். அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள், அந்நிய பாஷை பேசுகிறவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்க கூட சேர்ந்து இருக்கிறது, அவங்க நாட்டுக்கு போகிறது, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை வாங்குறது எல்லாமே அந்த ராகு தசையில் தான் உங்களுக்கு நடக்கும். 18 வருஷம் ராகு தசை. ஐடி ஃபீல்டெல்லாம் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறாங்க பார்த்தீங்களா, 22 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு ராகு தசை நடந்திருக்கும், அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம். இப்போ 3, 6, 10, 11ஆம் இடத்துலலாம் ராகு இருந்து அது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்துலலாம் ராகு இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு தசை யோக தசையாக தான் இருக்கும். இப்போ 8ஆம் இடத்துல ராகு இருக்குது, குரு சம்மந்தப்பட்டிருக்காரு. 12ஆம் இடத்துல ராகு இருந்து குரு சம்மந்தப்பட்டு சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலும் உங்களுக்கு வெளிநாடு கொண்டு போக வைக்கும். இப்போ 12ஆம் இடம் ராகு சம்மந்தப்பட்டாலே வெளிநாடு தாங்க, வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ராகு திசையில் கொடுக்கும். அப்போ 22 வயசுக்கு மேலே உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்றா பிறந்த விட்டு வெளியூர் வெளிநாட்டில் இருப்பீங்க. இதே ராகு வந்து மற்ற இடத்துலலாம் இருந்துச்சுன்னா உள்நாட்டிலே இருக்க வைக்கும். அது இருக்கிற இடத்த பொறுத்து ராகு. பொதுவாகவே ராகு திசை வந்து வெளிநாடு போவாங்க, வெளி மாநிலம் போவாங்க, இடத்த மாற்ற வைக்கும். இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வேறு ஊருக்கு வந்து தள்ள வைக்கிறது எல்லாமே இந்த ராகுவோட வேலை தான். அப்போ இந்த ராகு வந்து நல்ல இடத்துல இருந்துட்டுனா 40 வயசு வரைக்கும் ராஜ வாழ்க்கை அமையும், கோடீஸ்வர வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை. வாழ்க்கையில் என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்னென்ன மனசில் ஆசைப்படுறீங்களோ எல்லாமே அத்தனை விஷயங்களும் இந்த ராகு திசையில் கொடுக்காம போகவே போகாது. கண்டிப்பாக அந்த ராகு திசையில் நல்லது மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும்.
40 வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு தசைங்க. அந்த குரு வந்து 16 வருஷம் திசை நடத்துவார். ராகு தசை முடிஞ்சு 16 வருஷம், கிட்டத்தட்ட 55 56 வயசு வரைக்கும் ஒரு குரு தசை தான். 40 வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செட்டில் ஆகிறாங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. 40 வயசு வரைக்கும் ஒரு சில பேர் கஷ்டப்பட்டாலும் அந்த 35 40 வயசுக்கு 36 40 வயசுக்கு மேலே டெவலப் ஆகிற காரணம் என்னென்னா வரக்கூடிய அந்த குரு தசை தான். குரு தசை ஸ்டார்டிங்கில் ஒரு சில பேருக்கு நல்லது பண்ணும். 40லேருந்து 55 56 வயசு வரைக்கும் ஏன் நல்லது நடக்குதுன்னா குரு நல்ல ஒரு இடத்துல இருப்பார், நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருப்பார். 40 வயசுக்கு மேலே பாருங்க வீடு வாங்கணும்னு செட்டில் ஆகிறாங்க. நடுத்தர வயதுக்கு மேலே தான் ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கிது, அனுபவிக்கிறாங்க. என்ன காரணம்? அந்த குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார். ராகு நல்லது பண்ணியிருக்காது அவங்களுக்கு. ராகு நெகட்டிவாக இருக்கும், குரு நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்போ குரு நல்ல இடத்துல இருக்கணுங்க. மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், விருச்சகம், மீன லக்னத்துக்கெல்லாம் அந்த குரு தசை யோகத்தை செஞ்சிடும். குரு எந்த லக்னத்துக்கு நல்லது பண்ணாது. துலாம் லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் குரு தசை நல்லது பண்ணாதுங்க. அந்த 16 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிர்ப்புகள் சந்திக்கிறது, இதெல்லாமே இந்த குரு தசையில் கொடுத்துரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 55 40 முடிஞ்சு கிட்டத்தட்ட நம்ம 40லேருந்து உங்களுக்கு 55 56 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு சனி தசை வரும். 55 வயசில் சனி தசை வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 74 வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை தான். அந்த சனி மட்டும் உங்களுக்கு கெடாமல் இருக்கணுங்க. 55 வயசுக்கு மேலே வரக்கூடிய சனி தசை தான் ரொம்ப முக்கியமான தசை. ஏன்னா அந்த டைம் தான் 55 வயசுக்கு மேலே தான் ஒரு சில பேருக்கு நோய் வாய்ப்படுறது, ஹெல்த்தில் பாதிப்பு ஏற்படுறது, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அந்த சனி மட்டும் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா 55 வயசுக்கு மேலே அவங்க 70 74 கிட்டத்தட்ட 74 வயசு வரைக்கும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. சனி கெடக்கூடாது. சனி 8லிருந்து ராகுவோட சம்மந்தப்படக்கூடாது. சனி சுகஸ்தானத்தில் 4ல செவ்வாய் ராகுவோட சம்மந்தப்படக்கூடாது. லக்னத்தோட சனி சம்மந்தப்படக்கூடாது. ஆளையே அப்படி போட்டு முடக்கி வச்சிரும். ஏன்னா சனி வந்து எலும்புக்குண்டான கிரகம், மூட்டு எலும்பு சம்பந்தமானதுக்கு எல்லாமே சனி தான். நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி சனி. நோயை கொடுக்குற கிரகம், கடனை கொடுக்குற கிரகம், துன்பத்தை கொடுக்குற கிரகமே சனி தான். அப்போ அந்த சனி சுபகிரகம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா அந்த 55 வயசுக்கு மேலே வரக்கூடிய சனி திசையும் உங்களுக்கு யோகத்தை செய்யும். சனி நல்லா இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த 55லேருந்து 74 வயசு வரைக்கும் உங்கள் வாழ்க்கை நரக வாழ்க்கையாக இருக்கும். அவங்களுக்கு தான் நிறைய கஷ்டப்படுறாங்க. அவங்க தான் வாழ்க்கையை வேண்டான்னு முடிவெடுக்கிறாங்க. நிறைய பேர் ஜாதகம் பாருங்கள், அந்த 8ஆம் இடத்துல சனி சம்மந்தப்பட்டு செவ்வாய் ராகு இருக்கும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கும். இல்லை 12ஆம் இடத்துல இது பண்ணி சரியான தூக்கம் இருக்காது. சனி செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் தூக்கம் சரியாக இருக்காது, ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படும். அது சனி சூரியன் சேரவே கூடாது. சனி சூரியன், சனி செவ்வாய், சனி ராகு, சனி கேது இதெல்லாம் சேராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. சனி கேது சேர்ந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம், சிறு சிறு பிரச்சனைகள் தான் வரும். சனி ராகு, சனி செவ்வாய், சனி சூரியன் இந்த கிரக சேர்க்கை இருக்கவே கூடாதுங்க. அது சனி ராகு, சனி செவ்வாய், சனி சூரியன் அந்த காம்பினேஷன் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வாழ்க்கை போராட்டமாக போயிடுது. இது நீங்கள் நல்ல லக்னத்தில் இருந்தீங்கன்னா ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த சனி திசை நல்லா இருக்கும். ஆனால் பாவகிரகத்து கூட சேராமல் சுபகிரகம் சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த 55 வயசுக்கு மேலே வரக்கூடிய இந்த 19 வருஷம் நடக்கக்கூடிய சனி திசையும் உங்களுக்கு யோக திசையும், அதில் மாற்றமே கிடையாது. அப்போ சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கார், அதுக்கு முன்னாடி வந்து வரக்கூடிய அந்த 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த குரு எங்கே இருக்கார், இப்போ 25 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கும், ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்படி தான் இந்த கிரகத்தோட தாக்குதலில் தான் இருப்பீங்க. இந்த கிரகம் தான் உங்களை வழி நடத்தும். இப்படி தான் லைஃப் போகும். இதுதான் கர்மா. இந்த கிரகத்தை மீறி ஒரு ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? இந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது பண்ணும். இந்த கிரக காம்பினேஷன் உங்களுக்கு கெட்ட கிரகத்தோட காம்பினேஷன் இருந்தால் நெகட்டிவான கெட்ட விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் சுற்றி நடக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நீங்கள் என்ன நட்சத்திரம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களோட வயசு என்ன ஆகுது, முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் வயசு என்ன, என்ன வயசு உங்களுக்கு ஆகுது, சரிங்களா? அதை பாருங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் தான் உங்களை வழி நடத்தும். இந்த கிரகங்களோட தாக்குதல் மீறி ஒன்றும் பண்ண முடியாது. நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. அந்த கிரகங்கள் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு சாதகம் என்ன பாதகம் என்ன, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போகலாம். நல்லது பண்ணால் நல்லது பண்ணுற காலகட்டங்கள் நீங்கள் தாராளமாக நீங்கள் நல்லது பண்ணிட்டு போகலாம். அடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உதவி பண்ணுறது எல்லாமே நல்ல காலத்தில் நடக்கும். நெகட்டிவான காலகட்டங்கள் உங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நீங்களே துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது 6 8 தசாபுத்தி நடக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடக்குதான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.